நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா எங்கள் பூமாக்கா வீட்டுக்காக வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு கிராமங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடை பாருங்கள். அந்த காலத்தில் வீடு அவ்வளோ கூலிங்காக இருக்குதுங்க. ஏசியில் இருந்தது போல் இருக்குது. இப்படிப்பட்ட வீடை நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கவே முடியாது. சும்மா குளு குளுன்னு இருக்குது. இங்கே இருங்க, பழமும் பிஸ்கட்டும் இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்கள். இவங்க வந்து இவங்க குலதெய்வமே வந்து வெங்கடாச்சலபதி. பார்த்தீங்களா? நீங்கள் திருப்பதியில் தான் போய் வெங்கடாச்சலபதியை பார்க்கணும். இந்த மாதிரி எங்கேயாவது பார்த்துருப்பீங்களா? பாருங்கள், காலண்டர்லேயே வெங்கடாச்சலபதி இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரூம் அந்த காலத்து வீடுங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி அவங்க அப்பா வந்து முன்னாடி வந்து வாத்தியாராக்கும் முன்னாடி.
வருவாங்க காலையில வந்து போவாங்க.
அவங்க வந்து அப்பா அம்மா உங்களுடையது.
இப்போ அக்கா ஸ்கூல் இங்கே தான் இருக்கு, இந்த நேரு.
சரி சரி. ஆமா, இங்கே ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டேன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா, இப்போ அந்த ஸ்கூல் வேலையாயிட்டு இருக்குன்னு இங்க வருவாங்க. இங்க இருப்பா.
ம்.
இங்க போய் பேசிட்டு இருக்கேன். வெயில்னால பேசுறது. என்னடி எங்க இருக்கு லைட்? இரு வரேன், வெயிட் வெயிட் மினிட்.
ம் ம்
எங்க வீட்டு வீடியோ எடுத்துட்டு.
பாருங்க, அந்த காலத்து வீடுங்க. அந்த ஓடெல்லாம் பாருங்க. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் இந்த காலத்தில் எங்கேயுமே பார்க்க முடியாது பாருங்க. இந்த மாதிரி அவ்வளோ கூலிங்காக இருக்குது. நாங்கள் ஒரு நாலு வருஷத்துக்கு பிறகு இப்போ தாங்க வந்திருக்கோம். சரிங்களா? அவர் வந்து டாக்டராக்கும். பார்த்தீங்களா எப்படி இருந்தார், இப்படி ஆயிட்டார் அவங்களுடைய மாமனார். வாழ்க்கைகள் இப்படி தாங்க. நம்மளும் எத்தனை நாளைக்கு இருப்போம்னு தெரியாது. இந்த மாதிரி தான் நம்ம லைஃபுகளும். பார்த்தீங்கன்னா ஒரு பையன் டாக்டர் படிச்சுட்டு இருக்கான், ஒருத்தன் வேலை பார்த்துட்டு இருக்கான். எங்கள் பையனு பாருங்கள், நல்லா இருக்குங்க இந்த வீடெல்லாம். குளு குளு குளுன்னு இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி இந்த இயற்கையான உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இயற்கையான இதெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
எல்லார் வீட்டுக்கும் போகணும்ல.
சரிங்களா?
சொல்லி இருந்திருக்கு பள்ளிக்கூடம் வந்துட்டு
ம். இன்னும் அடுத்த வருஷம்லாம் அவனை வச்சுட்டு எங்கேயும் போக முடியாது.
ஃப்ரிட்ஜில் இங்கே வச்சு
ம் பாருங்க, சாமி அந்த காலத்து இது ஓட்டு பார்த்தீங்களா?
பசங்கெல்லாம் வந்தா
ஏன்னா டெய்லி.
என்ன பாருங்க, வெளியில் அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஒரு வீடு இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் மறக்காமல். உங்களுக்கு இந்த வீட்டுக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்தீங்கன்னா இங்கே வாங்க. சரிங்களா?